Dear children, welcome to our channel Grammar in Hands. Grammar in Hands சேனலோட இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல் மூன்றாம் பருவம் வரலாறுல முதல் பாடமான புதிய சமய கருத்துக்களும் இயக்கங்களும் பாடத்திற்குரிய மதிப்பீடு வினாக்களுக்கு விடைகளை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த பாடத்துக்குரிய மன வரைபடம் நம்மளோட கிராமர் இன் ஹேண்ட்ஸ் சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் டீட்டெயில் கொஸ்டினை எப்படி ஷார்ட்டாக ஈஸியாக படிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தனியாக டீட்டெயில் கொஸ்டின்ஸ்க்கு அதை விரிவான விடையளிக்கு மட்டும் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். இது வந்து 1 மார்க் அண்டு 2 மார்க் கொஸ்டின்ஸ்க்குரிய வீடியோ. அது மட்டும் இல்லாமல் ஏழாம் வகுப்பில் இருக்கிற மூன்றாம் பருவம் கணக்கு மற்றும் அறிவியல் பாடங்கள் இருக்கிற எல்லா பாடங்களுக்குமான வீடியோஸ் நம்மளோட கிராமர் இன் ஹேண்ட் சேனலில் எளிய முறையில் டீச் பண்ணி வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். பார்த்து பயன்பெறுங்க. புக் பேக் கொஸ்டினில் ஃபஸ்ட் ரோமன் லெட்டர் சரியான விடையை தேர்ந்தெடுத்துள்ளதுக. கீழ்காண்பவருள் யார் தன்னை தாய் யசோதாவாக பாவித்து கொண்டு கிருஷ்ணனின் மேல் பாடல்களை புனைந்துள்ளார்? கடவுளை வந்து நம்ம வந்து பலவிதமாக வழிபடுறோம். கடவுளுக்கு நம்ம ஒரு தொண்டர் போலவும், ஒவ்வொருத்தர் பார்த்திங்கன்னா கடவுளுக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு போல் அவர்கிட்ட ஒரு வேண்டுதல் வைக்கிறது, கடவுளுக்கு வந்து நான் உன்னுடைய அடிமைன்னு சொல்லி வேண்டுதல் வைக்கிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, நான் வந்து தாய் யசோதா, அப்போ கிருஷ்ணனுடைய தாய் யசோதா, அப்போ அவர் வந்து தன்னை யசோதாவாக பாவித்து கொண்டு கிருஷ்ணனின் மேல் ஒரு பாசம் காட்டி அதே சமயம் வேண்டுதலை வைத்து கொண்டிருக்கிறது யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பெரியாழ்வார், ஆழ்வார்கள் ஒருவரான பெரியாழ்வார். செகண்ட் கொஸ்டின், அத்வைதம் என்னும் தத்துவத்தை போதித்தவர் யார்? நம்மளோட புக்கில் பார்த்தீங்கன்னா அத்வைதம், விசிஷ்டாத்வைதம், அதாவது ஒவ்வொருத்தர் வந்து ஒரு கொள்கைகளை வெளியிடுறாங்க. அந்த கொள்கைகளை தம்மை சமய கருத்துக்கள் அதனுடைய போதனைகளை சொல்லும்போது அதுக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க. அப்போ அத்வைதம் அப்படிங்கிற தத்துவத்தை வந்து போதித்தவர் பேர் வந்து ஆதிசங்கரர். அந்த நெக்ஸ்ட் ஒன் சொல்கிறேன், பக்தி சிந்தனையை ஒரு மக்கள் இயக்கமாக வட இந்தியாவில் பரவ செய்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ராமானந்தர் அப்படிங்கிறவர் தான் வந்து மக்கள் இயக்கம், மக்கள் அனைவருமே வந்து பக்தி மார்க்கத்தில் ஈடுபடணும், பக்தி மார்க்கத்தில் ஈடுபடுவதன் மூலமாக என்னென்ன விளைவுகள் ஏற்பட்டது அப்படிங்கிறது டீட்டெயில் கொஸ்டின்ஸில் கொடுத்துருக்குறாங்க. மக்களினுடைய அதாவது ஆன்மீகம் மட்டும் வளர்றது கிடையாமல் நல்ல சிந்தனைகள் வளருது இல்லையா, அதை வந்து ஒரு இயக்கமாக எடுத்து செஞ்சது வந்து ஆதிசங்கரர் அப்படிங்கிறவர். பக்தி இந்த next one, fourth one children, Chishti அமைப்பை இந்தியாவில் பிரபலமாக்கியவர். சிஷ்டி அமைப்புன்னு ஒன்று, அதை வந்து இந்தியாவில் தோற்றுவித்து பிரபலமாக்கியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா வந்து மொயினுதீன் சிஷ்டி அப்படிங்கிறவங்க. சீக்கியர்கள் தங்களின் முதல் குரு என யாரை கூறுகிறார்கள்? குருநானக். அப்போ இந்து மதம், கிறிஸ்தவ மதம், புத்த மதம் மாதிரி சீக்கிய மதம்னு ஒன்று இருக்குது. அந்த சீக்கிய மதத்தை சேர்ந்தவர்கள் தன்னுடைய முதல் குருவாக யாரை நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது குருநானக் அப்படிங்கிறவங்க. இதில் வந்து சைடில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன லெட்டர்ஸில் வந்து உங்களுக்கு வந்து பேஜ் நம்பர் போட்டிருக்கு. அப்போ அதுக்குரிய ஆன்சர் எல்லாமே அந்த பேஜ் நம்பரில் இருக்கிறனால அதில் எக்ஸ்ட்ரா ஏதாவது படிக்கணும்னா படிச்சுக்கலாம். அந்த டீட்டெயில் கோடிட்டிடங்கள் பார்த்தீங்கன்னா பெரியாழ்வாரினுடைய தொடக்க கால பெயர் விஷ்ணு சித்தர். பெரியாழ்வாருக்கு வந்து ஆரம்பத்தில் வந்து விஷ்ணு சித்தர்னு சொல்லி தான் பெயர் இருந்திருக்கு. சீக்கியர்களின் புனித நூல் டேஸ் ஆகும்னு சொல்லும்போது குரு கிரந்த சாஹிப், குரு கிரந்த சாஹிப். இப்போ தான் நெக்ஸ்ட் ஒன். இப்போ ஒவ்வொன்றுக்கும் புனித நூல் இருக்குது இல்லையா? கிறிஸ்டியன்ஸ்க்கு வந்து பைபிள் இருக்குது இல்லையா? நம்மளுக்கு வந்து கீதா இது இருக்கு இல்லையா, பகவத்கீதை இருக்குது. முஸ்லீம் மதத்தவருக்கு, இஸ்லாம் மதத்தவருக்கு வந்து குரான் இருக்கு இல்லையா, திருக்குரான், அது மாதிரிக்கு வந்து சீக்கியர்களுடைய புனித நூலுக்கு பேர் ஆதி கிரந்த சாஹிப். மீராபாய் டேஸ் என்பாரின் சீடர் ஆவார். மீராபாய் அர்த்தங்க வந்து ரவிதாஸ் அப்படிங்கிறவங்களுடைய சீடர் தான். அவருடைய கொள்கைகளை வழிமுறைகளை பின்பற்றவங்களை வந்து சீடர்னு சொல்லி சொல்லுவாங்க. ராமானுஜர் என்பாரின் தத்துவம் விசிஷ்டாத்வைதம். நம்ம அப்படி படிக்கும்போது முதல்ல யோசித்து பார்த்துக்கணும், இதுக்கு முன்னாடி யாரை பார்த்தோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா ஆதிசங்கரினுடைய தத்துவம் அத்வைதம், இப்போ ராமானுஜரினுடைய தத்துவம் விசிஷ்டாத்வைதம் சொல்லி கம்பேர் பண்ணி படித்தா நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். தர்பார் சாஹிப் குருத்வாரா பாகிஸ்தானில் டேஸ் என்ற இடத்தில் உள்ளது. அப்போ தர்பார் சாஹிப் குரு அப்படிங்கிற குரு வந்து நான் பாகிஸ்தானில் இருக்குது, அது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கர்தார்பூருங்கிற இடத்துல. பொறுத்துக்க பார்க்கும் பொழுது பாகல் அப்படிங்கிறது வந்து குரு கோவிந்த் சிங், ராமசரித மானஸ் அதை எழுதினவர் வந்து துளசிதாசர், ஸ்ரீ வைஷ்ணவம் ராமானுஜம் அவருடையது. அடுத்து வந்து கிரந்தவழி அப்படிங்கிற கபீரோட இதுகளை வருதும். சுரவாடி அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் வந்து அப்துல் வஹீத் அபு நஜீப். சரியான இணைன்னு சொல்லும்போது உங்களுக்கு ஒரு 5 இணை கொடுத்துருக்குறாங்க, அது 2 தான் வந்து சரியாக இருக்குது, மீதியெல்லாம் தவறாகவும் மாற்றி பொருந்திருக்குது. அந்த வகையில் ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூர் அல்லது திருவில்லிபுத்தூரை சேர்ந்த ஒரு ரைட்டு, குருத்தராக்கள்ங்கிறது வந்து சீக்கியர்களுடைய அந்த கோயில்கள் மாதிரி. அப்போ இது 2 தான் ரைட்டு, இதெல்லாம் மாற்றி கொடுத்துக்கிறாங்க. துக்காராம் மகாராஷ்டிராவை சேர்ந்தவர், சைரந்தியாவர் வந்து வங்காளை சேர்ந்தவர், இதெல்லாம் மாற்றி கொடுத்துக்கிறாங்க. அப்போ இந்த 2 இணை மட்டும்தான் சரி. கூற்று பார்த்தீங்கன்னா குரு கோவிந்த் சிங்கிற்கு பின்னர் புனித நூலான குரு கிரந்த சாஹிப் குருவாக கருதப்பட்டதுன்னு கேட்டிருக்காரு. ரைட்டு, குரு கோவிந்த் சிங் அப்படின்னு அந்த அந்த நம்ம இங்கேயே பார்த்தோம்ல, குரு கிரந்த சாஹிப் தான் வந்து புனித நூலாக ஒரு கருதப்பட்டது, ரைட்டு தான். காரணம் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, குரு கிரந்த சாஹிப் நூலை தொகுத்தவர் குரு கோவிந்த் சிங். அந்த குரு கிரந்த சாஹிப் நூலை தொகுத்தெழுத அவர் தொகுக்கல, அவர்லாம் பின்னாடி தான் வராரு, இந்த நூலெல்லாம் வந்து கொஞ்சம் பின்னாடி தான் வராரு. அப்போ இந்த கூற்று சரி, காரணம் தவறு. அப்போ ஆப்ஷன் இ. பொருந்தாதவற்றை கண்டுபிடின்னு கேட்டிருக்காங்க. பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பெரிய ஆழ்வார், ஆண்டாள் நம்மாழ்வார்னு சொல்லும் பொழுது அப்போ இது எல்லாமே வந்து ஆழ்வார்களில் வந்து ஒரே ஒரு ஆழ்வார் தான் வந்து பெண், அது வந்து ஆண்டாள். அதனால இவங்க வந்து தனியாக பொருந்தாத ஒரு இதில் தனியாக வந்து நிற்கிறாங்க. சரியா தவறாக பார்த்தேன்னு சொன்னால் சில்ட்ரன், இஸ்லாமிய பண்பாடு பரவ சூபியிசம் காரணமாயிற்று. அப்போ சூபியிசத்தின் மூலமாக தான் இந்தியாவில் வேகமாக இஸ்லாமிய பண்பாடு வளர்ந்தது, சரிதான். இடைக்காலத்தின் தொடக்கத்தில் நன்கு அறியப்பட்டிருந்த சிஸ்டி அமைப்பை சார்ந்த சூபி நிசாமுதீன் அவுலியா என்பவர் ஆவார். ரைட்டு தான், ஆனால் நல்லா ஃபேமஸாக இருந்தவர் அவர், ரைட்டு. குருநானக் சீக்கியர்கள் முதல் குரு நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், சரிதான். கடவுளை உய்த்துணர்னா கண்டு அதை கடவுளினுடைய இருப்பை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா மீனிங் பார்த்துக்கணும். உணர்ச்சிகரமான பக்தியும் தீவிர தியானமுமே சாத்தியம் என சூபிக்கள் நம்ம. அப்போ சூபிக்கள்ங்கிறது ஒரு விதமான ஒரு மதத்தை சேர்ந்தவங்க. அவங்களுடைய கொள்கை என்ன, நம்ம கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம அறியணும்னு சொல்லி சொன்னோம்னா உணர்ச்சிகரமான பக்தி இருக்கணும். அதே சமயம் நல்ல தீவிரமான தியானத்தில் இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து கடவுளை அறியலாம் சொன்னாங்க. சரிதான். அடிப்படை தமிழ் சைவ புனித நூல்கள் ஆகும். சாரி, அடிப்படை தமிழ் சைவ புனித நூல்கள் மொத்தம் 12 இருக்குன்னு சொல்கிறாங்க. சரிதான். திருமுறை பற்றி நீ அறிவது என்ன? 131வது பக்கம் அதுக்குரிய ஆன்சர் இருக்குது. எங்கே இருக்குது சொல்கிறேன். இந்த படத்தில் கீழே பார்த்தீங்கன்னா ப்ராக்கெட் போட்டுருக்கு. இதுலேருந்து இது வரைக்கும் வருது உங்களுக்கு. அதாவது ரோமன் லெட்டர் 6th வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னென்னா, நாயன்மார்கள் பாடல்கள் அனைத்தும் நம்பியாண்டார் நம்பி என்பார் தொகுத்ததாக கூறப்படுகிறது. அதுவே சைவ புனித நூல்களில் திருமுறைகளின் அடிப்படையாக. நம்மளது பார்த்தீங்கன்னா இந்து மதத்தில் பார்த்தீங்கும்போது சைவ மதம், சமண மதம், சாரி வைணவ மதம்னு ரெண்டு இருக்குது. அப்போ சைவத்தை சேர்ந்தவர்கள்லாம் நாயன்மார்கள், வைணவத்தை சேர்ந்தவங்கெல்லாம் வந்து ஆழ்வார்கள்னு சொல்லி சொல்லுவோம். அந்த வகையில் அந்த 63 நாயன்மார்கள் பாடிய எல்லா பாடல்களையும் நம்பியாண்டார் நம்பி அப்படிங்கிறவர் கிபி 1000வது வருஷத்தில் தொகுத்ததாக கூறப்படுகிறது. அவர் எல்லா அவங்க அவங்க தனித்தனியாக பாடிட்டு போனது இவர் எல்லாம் ஒன்றா தொகுத்துறாங்க. அதுதான் வந்து சைவ புனிதலான திருமுறையினுடைய அடிப்படையாக உள்ளது. அப்போ திருமுறையில் வந்து மொத்தம் 12 நூல். திருமுறைன்னு சொல்லும்போது அதிலே சப்டிவிஷன் 12 நூல்களை கொண்டுள்ளது. அவற்றில் 11 நூல்கள் தான் நம்பியாண்டார் நம்பியால் தொகுக்கப்பட்டவையாகும். சேக்கிழாரின் பேர். அப்போ சேக்கிழார் அப்படிங்கிறவர் பெரிய புராணம் அப்படியே வாசிக்கூடாது. சேக்கிழாரின் பெரிய புராணம் 12வது நூலாகும்னா அப்போ பெரிய புராணத்தை எழுதியவர் யார்? சேக்கிழார். சேக்கிழார் எழுதிய முக்கியமான நூல் எது? பெரிய புராணம். பெரிய புராணத்தில் வந்து அந்த திருமுறையில் எத்தனாவது நூல்? 12வது நூல். இந்த மாதிரி நம்ம டீட்டெயிலாக படிச்சுட்டு இருந்தோம்னா நம்ம பின்னாடி வர காமெடி நம்மளோட 7th standard public எக்ஸாமுக்கு ஆனுவலுக்கு மட்டும் கிடையாது. இப்போ நம்ம 8th ஸ்டாண்டர்ட்லாம் போய் NMMS எக்ஸாம்லாம் எழுதுகிறோம். வேறு ஏதாவது பெரிய பிள்ளைங்களாகி நீங்கள் TNPSCயில் எழுதணும்னு சொல்லும்பொழுது அந்த படிக்கிற முறையை வந்து இப்போ இருந்தே கொண்டு போய்க்கணும். சரியா? இப்போ நம்ம நாயன்மார்னே சொல்லும்போது அது நாயன்மார்கள்னா யார்? சைவ சமயத்தை சேர்ந்தவர்கள். அவங்க எத்தனை பேர்? 63 பேர். ரைட்டு. இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன கேள்வி கேட்டே படிச்சுட்டு போனோம். நான் செகண்ட் கொஸ்டின் சொல்கிறேன். நாயன்மார்கள் மொத்தம் எத்தனை பேர், அவர்களில் முக்கியமானவர் யார் கேட்குறாங்க. இப்போ நானே உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, நாயன்மார்கள் எத்தனை பேருன்னு சொல்கிறது வந்து இந்த கேள்வியில் திருமுறை பற்றி தான் பேசினாங்க. ஆனால் உங்களுக்கு நான் நாயன்மார்கள்னா என்னங்கிறத சொல்லி எத்தனை பேர்த்தையும் சொல்லிட்டேன் இல்லையா. அப்படி புரிஞ்சு படித்ததுனால இந்த கேள்விக்குரிய ஆன்சரில் ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு நமக்கு வந்துருது. நாயன்மார்கள் மொத்தம் 63 பேர் ஆவர். அவர்கள் முக்கியமானவர்கள் யாருன்னு கேட்டேன்னா வந்து ஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர். இதுக்குரிய ஆன்சர் புக்கில் தான் இருக்குது. பாயிண்ட் பாயிண்ட்டாக இல்லைங்கிறதுனால நம்ம தனியாக எழுதி வச்சு படிச்சுக்கிட்டோம். அண்ட் தேர்ட் கொஸ்டின் ஸ்டூடெண்ட், சீக்கிய மதத்தை தோற்றுவிக்க குருநானக் எவ்விதம் உதவினார்? அப்போ சீக்கிய மதங்கிறது ஒரு மதம் சொல்லியாச்சு. அதை வந்து குருநானக் அப்படிங்கிறவர் வந்து தோற்றுவிக்கிறார். அந்த தோற்றுவிக்கிறதுக்காக அவர் எப்படியெல்லாம் உதவி செய்தார்னு சொல்லும்போது, கடவுள் வடிவமற்றவர் என குருநானக் போதித்தார். தன்னை பின்பற்றுவோர் அமைதிக்காகவும் வீடு பேற்றுக்காகவும் கடவுளை நினைத்து தியானம் செய்யும்படி கூறினார். அப்போ குருநானக் என்ன சொல்றாருன்னா, கடவுளுக்கு உருவம் கிடையாது. சரி, என்னுடைய கொள்கைகளெல்லாம் நீங்கள் பின்பற்றணும்னு சொல்லும்போது நீங்கள் வந்து அமைதி மன அமைதி பெறணும், உலகம் அமைதி பெறணும், வீடு பேர் அப்படின்னு சொன்னோம்னா என்னன்னா, போதும் இந்த பிறவி, மனித பிறவி போதும் அப்படிங்கிறது தான் வந்து வீடு பேர். அது அதுக்கு என்ன பண்ணால் கடவுளை நினைத்து தியானம் செய்யும்படி கூறினார். அவர் சீக்கியர்களின் முதல் குருவாக கருதப்படுகிறார். நம்ம 1 மார்க் கொஸ்டினில் படிச்சுட்டோம். வேத சடங்குகள், சாதி பாகுபாடுகள் ஆகியவை மீது அவர் பெரும் வெறுப்பு கொண்டிருந்தார். வேதத்தின் காரணமாக, மதத்தின் காரணமாக பெரிய நிறைய சடங்குகள், அது நல்ல விஷயமாகவும் இருக்கலாம், பாதிக்கக்கூடியதாகவும் இருக்கலாம். அந்த மாதிரிலாம் அந்த காலத்தில் நிறைய இருந்தது. அதனால் அவர் அதெல்லாம் வந்து அதை வந்து அவருக்கு பிடிக்கல, அதனால வெறுப்பு கொண்டிருந்தார். குருநானக்கின் போதனையின் 15ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் நிறுவப்பட்ட சீக்கிய மதத்தின் மூல கோட்பாடாக அமைந்தது. அப்போ இவர் வந்து சொன்ன போதனைகள்னா வழிமுறைகள், இதெல்லாம் வந்து அந்த சீக்கிய மதத்தினுடைய கொள்கைகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படிங்கிறது. அண்ட் ஃபோர்த் கொஸ்டின், பண்டரிபுரம் விதோபா கோயிலுக்கு துக்காராம் எவ்விதம் உருவினார்? அப்போ பண்டரிபுரத்தில் விதோபான்னு ஒரு கோயில், அதில் துக்காராம்ங்கிறவர் என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்குரிய ஆன்சர் இங்கே இருக்குது. 133வது பக்கத்தில் 17ஆம் நூற்றாண்டில் மகாராஷ்டிராவில் வாழ்ந்த துக்காராம் கவிஞரும் சீர்திருத்த தொண்டர். அவர் கவிஞராகவும் இருந்தார், திருத்தொண்டராகவும் இருந்தார். சமயத்தை சேர்ந்த ஒரு அடியார் மாதிரி இருந்தார். அப்போ விஷ்ணுவின் அவதாரமான விதோபா குறித்து அவர் இயற்றிய ஆன்மீக பாடல்களுக்காகவே அவர் நன்கு அறியப்பட்டார். அவர் எப்படி ஃபேமஸாக இருந்தார்னா, அந்த விஷ்ணு இருக்கு இல்லையா, திருமால் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அவதாரமான ஒன்றில் வந்து விதோபா இருக்குது. அதை பற்றி அவர் நிறைய ஆன்மீக பாடல்கள் எழுதுனதுனால வந்து அந்த பாடல்களுக்கு பேரும் கொடுத்துருக்காங்க, அபங்கா அல்லது கீர்த்தனைகள்னு சொல்லி பேர். அதனால் அவர் ரொம்ப எல்லா மக்களாலும் அறியப்படுறாங்க. மகாராஷ்டிராவில் சோலாப்பூர் மாவட்டத்தில் உள்ள பந்தர்பூர் அல்லது பண்டரிபுரத்தில் விதோபா அல்லது பாண்டுரங்கா கோயில் உள்ளது. வங்காளத்திற்கு சைதன்ய தேவா எவ்விதமோ அதை போலவே மகாராஷ்டிராவுக்கு. அப்போ வங்காளத்தில் வந்து சைதன்ய தேவா அப்படிங்கிறவர் என்ன தொண்டு செஞ்சார், சமயத்தில் வந்து என்ன பண்ணினாரோ அதே மாதிரிக்கு வந்து மகாராஷ்டிராவில் துக்காராம் செஞ்சாங்க. அப்போ இவ்வளோ கூட வேண்டாம், நீங்கள் இங்கே வந்து குறிச்சிக்கலாம். எங்கே பண்ணலாம் தெரியுமா? இங்கேருந்து பண்ணிக்கலாம். அப்போ விஷ்ணுவினுடைய அவதாரமான விதோபா பற்றி அவர் நிறைய பாடல்கள் எழுதினார். எனவே மக்கள் அனைவராலும் அறியப்பெற்றார். அவ்வளோதான், அறியப்பெற்றார்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து அபங்கா அல்லது கீர்த்தனைகள் என்று பெயர்னு சொல்லிக்கலாம். இங்கே வந்து மகாராஷ்டிராவில் சோலாப்பூர் மாவட்டத்தில் உள்ள இது போதும்டா, உள்ளது வரைக்கும் போதலாம். அவரோட அவரை கம்பேர் பண்ண வேண்டாம். அப்போ நம்ம இதுலேருந்து இது வரைக்கும் 2 பாயிண்ட். அவர் வந்து பார்த்த பாடல்கள் எழுதினார். யாரை பற்றி? விஷ்ணுவை பற்றி. அதுக்கு யாருந்த அவதாரம்? விதோபா அவதாரம். அதுக்கு என்னன்னு சொல்லி பேருன்னு சொல்லும் பொழுது அபங்க அல்லது கீர்த்தனைகள்னு சொல்லி பேர். அப்புறம் என்னதான் பண்ணார் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அங்கே அந்த கோயில், அந்த அந்த கடவுள் எங்கே இருக்கார் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி அவதாரத்தை பற்றிய கோயில்னா மகாராஷ்டிராவில் சோலாப்பூர் மாவட்டத்தில் உள்ள பந்தர்பூர் அல்லது பண்டரிபுரத்தில் தான் வந்து அந்த விதோபா பாண்டுரங்கா கோயில் வந்து உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறது. And here is your fifth question children. கபீரின் சமய கருத்துக்கள் கீழ்நிலை சாதிகளை சார்ந்தோருக்கு ஏற்புடையதாயிற்று என்பதை முன்னிலைப்படுத்துக. அப்போ கபீர் அப்படிங்கிறவரும் ஒரு ஒரு சமய சீர்திருத்தவாதியாகவும் சமயத்தை சேர்ந்தவராகவும் இருந்தார். அவர் நிறைய கொள்கைகள் இருந்தார். அவருடைய கொள்கைகள், அவருடைய சமய கருத்துகள் முந்தியெல்லாம் பார்த்தா இப்போ வந்து மாறிக்கிச்சு. முந்தியெல்லாம் சில மதத்தை சேர்ந்தவர்கள், சில ஜாதியை சேர்ந்தவர்கள் மேல் ஜாதியாகவும், சில ஜாதியை சேர்ந்தவர்கள் கீழ் ஜாதியாகவும் இருந்து அவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் மறுக்கப்பட்டது, நிறைய இன்னல்களுக்கு ஆளானாங்க. ஆனால் இவருடைய கொள்கைகள் வந்து அந்த மாதிரி புறக்கணிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஒரு அவங்க ஏற்றுக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 134வது பக்கம் இங்கே இருக்குது. ரோமன் லெட்டர் 6th வந்து 5th question இல்லையம்மா? இங்கே பாருங்கள். சில இந்து சமய கருத்துக்களை ஏற்றுக்கொண்ட அவர் இந்து இஸ்லாம் சமயங்களிடையே ஒத்திசைவை ஏற்படுத்த முயற்சி மேற்கொண்டார். இருந்த போதிலும் அவரினுடைய கருத்துகள் இந்து சமூகத்தில் குறிப்பாக கீழ்நிலை சாதிகளை சேர்ந்தோருக்கு ஏற்புடையதாய் அமைந்தன. பல்வேறு சமய பிரிவுகள் கடவுளுக்கு வெவ்வேறு பெயர்களையும் வடிவங்களையும் கொடுத்திருந்தாலும் கடவுள் ஒருவரே என்றும் வடிவமற்றவர் என்றும் கபீர் நம்பினார். சமயம், சாதி, செல்வம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு பாகுபாடுகளை அவர் கண்டனம் செய்தார். அப்போ ஒருத்தர் ஒரு மக்கள் வந்து அடக்கப்பட்டிருக்கிறார்கள், ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள்னு சொல்லும்போது அவங்களுக்கான வகையில் ஒருத்தர் பேசுகிறார், அவங்களுக்காக பேசுகிறாருன்னு சொல்லும்போது அந்த அவருடைய பேச்சால் அந்த மக்கள் கவரப்படுவாங்க இல்லையா? அப்போ இவர் என்ன பண்ணுறான்னு கேட்டேன்னா, இவர் வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு முஸ்லீமான இஸ்லாமியராக தான் இருந்திருக்காரு. ஆனாலும் தன்னுடைய மதமே பெருசுன்னு நினைக்காம இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் இடையே ஒரு ஒத்திசைவுனா ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்காக அவர் நிறைய முயற்சி பண்ணுறாரு. அப்படி முயற்சி பண்ணி அவர் வெளிவிடுற கருத்துக்கள், அதை பற்றிய கருத்துக்கள் அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்து நீங்கள் சொல்கிறாங்க பார்த்தியா, கடவுள் எல்லாத்துக்கும் ஒருவர் தான், நீங்கள் ஆள் ஆளுக்கு ஒரு உருவம் கொடுக்காதீங்க, புதுசு புதுசாக கடவுளுக்கு பேர் வைக்காதீங்க. அதே மாதிரி மக்களை வந்து சமயம், சாதி, செல்வம், இவன் வசதியானவன் வசதி இல்லாதவன், கீழ் செல்வம், கீழ் ஜாதி மேல் ஜாதின்னு சொல்லி பிரிக்காதீங்க. கடவுளுக்கு எல்லாரும் ஒருவர், அந்த கடவுளும் ஒரே ஒருவராக இருக்கிறார், அவரும் வடிவமற்றவராக இருக்கிறார். இந்த மாதிரி கருத்துக்களை எல்லாம் சொல்லும் பொழுது அந்த கீழ், அதாவது என்னன்னு சொல்கிறாங்க, கீழ்நிலை ஜாதியை சேர்ந்த மக்களுக்கு வந்து அது ஏற்புடையதாக இருந்து அவருடைய கொள்கைகளை வேகமாக வந்து பின்பற்றுறதுக்கு ஆரம்பிச்சிடறாங்க. அப்போ இதோட 2 மார்க் கொஸ்டின்ஸ் முடியுது. டீட்டெயில் கொஸ்டினுக்கான வீடியோ மற்றும் மனவரையும் வந்து தனி வீடியோவாக வந்து நம்மளோட சேனலில் இருக்குது. அப்போ நீங்கள் அந்த வீடியோ சொல்லும் போது இந்த பாடத்தோட தலைப்பு போட்டு விரிவான விடைகளையும் போட்டு கூடவே GRAMMAR IN HANDS போடும்பொழுது நம்மளோட வீடியோ அப்பியர் ஆகும். இல்லைன்னா நம்மளோட வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா சர்ச் பண்ணும்பொழுது நம்மளது ஃபஸ்ட்டாக வரும். Thank you.